வணக்கம் மக்களே, biggbossseason8 இன்றைக்கி எபிசோடு பார்த்தீங்களா? முத்துக்குமரனும் தர்சிகாவும் ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்க Soundaryaவை பற்றி. முத்துக்குமரன் தெளிவாக சொல்லியிருந்தார் ஆல்ரெடி Soundaryaவை பற்றி. Soundarya வந்து தன்னுடைய கேமில் வந்து மைண்டை ஆன் ஆஃப் போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதே தான் இன்றைக்கி வந்து கிளாரிஃபை பண்ணி சொல்கிறாரு. Soundarya வந்து நம்மெல்லாம் வந்து மெச்சூராக விளாடுறோம், ஆனால் Soundarya வந்து க்ளவராக விளாடுறாங்க. எனக்கு பார்த்து ரொம்ப பயமாக இருக்கிறது இந்த வீட்லேயே, பிக் பாஸ் வீட்லேயே Soundaryaவை தான் அப்படின்னு முத்துக்குமரன் வந்து தெளிவாக சொல்கிறார். ஏன்னா வந்து அவங்க வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி விளாடுறாங்க. எந்த வாரத்தில் எப்படி விளாடணும் அப்படின்னு, ஃபஸ்ட்டு வீக்கில் எப்படி விளாடணும்லேருந்து செகண்ட் வீக்கில் எப்படி விளாடணும் அப்படிலேருந்து 10வது வீக்கில் எப்படி விளாடணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு அவங்க கரெக்டாக லேர்ன் பண்ணி வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து தர்சிகாட்ட வந்து கரெக்டாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. தர்சிகா வந்து சொல்கிறாங்க, இது வந்து உண்மையான சவுண்டா இல்லையா அப்படின்னு கேட்டால் முத்துக்குமரன் இது இல்லை, இது உண்மையான சவுண்டு கிடையாது, அவங்க கேமுக்காக அப்படி விளாடுறாங்க அப்படின்னு. அது வந்து உடனே தர்சிகா சொல்கிறாங்க, கேமுக்காக இப்படி விளாண்டா உண்மையான சவுண்டு இல்லாமல் கேமுக்காக விளாண்டா மக்கள் கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு வந்து அவங்க கேட்குறாங்க. மக்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை அப்படின்னு வந்து முத்துக்குமரன் சொல்கிறாரு. ஆக்சுவலாக ஒரிஜினல் சவுண்டா இல்லை டூப்ளிகேட் சவுண்டா அதெல்லாம் தேவையில்லை, மக்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் கொண்டு போனால் யார் கொண்டு போனாலும் அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்கள சேவ் பண்ணி விட்ருவாங்க. இப்போ லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா ராணவ் பண்ண வேலை லாஸ்ட்டு 3ல் இருந்தவர் ஃபஸ்ட்டு செகண்டுக்கு போயிட்டார் பார்த்தீங்களா. ஸோ அவர் பண்ணது கேம்லேருந்து வெளியும் வந்திருக்காரு அந்த இதுலேருந்து. பட் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும் அப்படின்னு ஏதோ முயற்சி பண்ணி பண்ணார் பாருங்க. அதே மாதிரி இப்போ Soundarya வந்து ஏதாவது முயற்சி பண்ணி இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும் அப்படின்னு பண்ணாங்கன்னா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. பட் வந்து பார்த்தாலே இரிட்டேட் ஆகிறது மாதிரி பண்ணால் அது ரேயன் கூட அட்ரஸ் பண்ணியிருப்பார், கரெக்டாக Soundaryaட்ட சொல்லியிருப்பார், நீ வந்து யார்கிட்டையும் அப்ரோச்சபிளாக இல்லை, ஸோ நீ வந்து உன்னை பார்த்தாலே வந்து உங்கள்கிட்ட வந்து பேச பயப்படுறாங்க அப்படின்னு வந்து கரெக்டாக சொல்லியிருப்பார் Soundaryaட்ட. அதே தான் முத்துக்குமரன் வந்து கரெக்டாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, Soundaryaட்ட பேசுகிறது எனக்கு பயமாக இருக்குது, அவங்கள்ட்ட போய் ஒரு கேலி பண்ணி பேசுகிறது, மித்தவங்கள்ட்ட எல்லாம் ஜாலியாக ஒரு உரிமை எடுத்து ரைட்ஸ் எடுத்து பேசலாம், பட் Soundaryaட்ட போய் பேசினாவே பயமாக இருக்குது அப்படின்னு வந்து முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு. ஏன்னா இப்போது இந்த வீக் இந்த ஃப்ரைடே எபிசோடில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஜாக்லின் உட்காந்துருப்பாங்க, Soundarya உட்காந்துருப்பாங்க. ஜாக்லின் மைக் ஒழுங்காக போடலைன்னா அந்த பிக் பாஸ் வாய்ஸ் வரும். உடனே நம்ம அருண் ஓடி வந்து பக்கத்தில் இருந்த Soundaryaவை டாஸ்க் பண்ண சொல்லுவார். ஃபஸ்ட்டு வந்து அந்த மோரல் டீச்சர் அந்த இது பண்ண சொல்லுவார், Soundarya மாதிரி இமிட்டேட் பண்ண சொல்லுவார். அது எனக்கு பண்ண முடியலை அப்படின்னு சொன்னோன்னே, சரி தண்டரா அடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே அதுவும் எனக்கு பண்ண முடியல அப்படின்னு சொன்னோன்னே, பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க Soundarya. உடனே இவர் <laughs> டென்ஷன் ஆயிடுவார். சரி நீங்களாக ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நான் ஒன்றும் உங்களுக்கு இன்டென்ஷனாக கொடுக்கல, அவங்க பிக் பாஸ் சொன்னதுனால கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னா அதை பிடிச்சிக்கிட்டு ஒரு அதை அந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டு ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறாங்க Soundarya. எப்படி அப்படி சொல்லுவீங்க, எப்படி இப்படி சொல்ல போச்சு அப்படி இப்படின்னு இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவர் கேப்டன் வந்து கரெக்டாக இருக்காப்புல. அருண் பிரசாத் வந்து கண்டென்ட் கொடுக்காம கோபம் படாமல் போன வீக்கில் சத்யா எப்படி ட்ரிகர் ஆகி கத்துனாப்லையோ அந்த மாதிரிலாம் ரொம்ப சட்டிலாக ஹேண்டில் பண்ணி திருப்பி அந்த பொண்ணு ஆட்டிடியூட் தான் காமிக்குது. திருப்பி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு, பண்ண சொல்கிறாங்க, இல்லை நான் 5 நிமிஷம் கழித்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உட்காருது. திருப்பி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க, உள்ளே வந்து உள்ளே இருந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுது. உள்ளே போனவுடனே இல்லை எனக்கு இப்போ பிடிக்கல அப்படின்னு திருப்பி சொல்லுது. உடனே ஜாக்லின் கெஞ்சுது, பண்ணு பண்ணுங்க பண்ணு அப்படின்னு. எதுக்கு கெஞ்சணும்னு தெரில, பண்ணுனா பண்ணுமா இல்லைன்னா போமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கலாம். பட் அப்படி கெஞ்சுது ஜாக்லின் வந்து ஏன் அப்படி அந்த பொண்ணுகிட்ட வந்து அப்படி கெஞ்சுதுன்னு தெரில. அது வந்து அதுக்கு ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிறது. ஸோ வந்து அது Soundaryaவை பற்றி முத்துக்குமரன் சொன்னது கரெக்டாக தான் எனக்கு தோணுது. பட்டு Soundarya வந்து அவங்களுக்கு நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்க வெளியே, நிறையா ஓட்டு போடுறாங்க. ஸோ அதை வந்து அவங்க கரெக்டாக யூஸ் பண்ணி இந்த மாதிரி இரிட்டேட்டிங் ஃபேஸ் காமிக்காமல் கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் எப்படி வர வீக்ஸ்லாம் அவங்க எப்படி ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். Thank you.